வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி TNPSC எக்ஸாம்ஸில் ப்ரீவியஸாக எக்ஸாம்ஸில் கேட்ட 5 5 மேக்ஸ் கொஷின்ஸை சால்வ் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி 24வது நாள். இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள். Find the 12th term from the last term. Question கவனிக்கணும். Find the 12th term from the last term of AP -2 -4 -6 etcetera -100. -2 -4 -6 etcetera -100 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பிலிருந்து 12வது உறுப்பை காண்க. கொஷினை நல்லா கவனிக்கணும். இது கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க, ஏபின்னு கொடுத்துட்டாங்க. பட் என்ன கேட்டிருக்காங்கன்னா இறுதி உறுப்பு, இது முதல் உறுப்புங்களா, இது ரெண்டாவது உறுப்பு, இது மூன்றாவது உறுப்பு, இதுதான் இறுதி உறுப்பு, கடைசி உறுப்பாக -100 கொடுத்துருக்காங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பிலிருந்து 12வது உறுப்பை கண்டுபிடிக்க. ஓகேங்களா? 12வது உறுப்பை காண்க. அப்போ என்னென்னா ரிவர்ஸ்லேருந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட்லேருந்து 12th term இல்லை, லாஸ்ட்லேருந்து 12th டேர்மை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணோம், லாஸ்ட் டேர்மை முதல்ல எழுதி அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்க வேண்டியது தான். -6 -4 -2. இங்கேயே -98 போட்டோன்னா இங்கே பாருங்கள் டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது, -2க்கு அடுத்ததாக கொஷினில் பாருங்கள், -2க்கு அடுத்ததாக என்ன வந்திருக்கு, -4. அப்போ ரெண்டு ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்கிறதால லாஸ்ட் டேர்ம் -100னா அதுக்கு அடுத்த டேர்ம் -98 தான் இருக்கும். ஓகேங்களா? இப்படியே போயிட்டு இருந்தால் அடுத்த டேர்ம் 96. ஓகேங்களா? இப்படியே நம்ம அப்படியே போட்டுட்டு வந்தால் கூட ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? 96, அடுத்ததாக என்ன வரும், 94 வரும், அடுத்ததாக 92 வரும், அடுத்ததாக 90 வரும். இப்படியே நம்ம போட்டுட்டு போனோம்னா 12வது டேர்ம் என்ன நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பட் ப்ரொசீஜர் படி போட்டோம்னா கொஞ்சம் பெருசாக தான் போகும். ஓகேங்களா? ஆனால் 12வது உறுப்புன்றதுனால நம்ம ஈஸியாக போட்டுடலாம். பட் இடையில 30வது உறுப்பு 20வது உறுப்புன்னு கேட்டால் நம்ம ஃபார்முலா வச்சு தான் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது இது நம்ம அப்படியே போடலாங்களா? 1 2 3 4 5 6. ஓகேங்களா? அடுத்ததாக என்ன வரும், 88, எல்லாமே மைனஸ் இருக்குது. ஓகேங்களா? 86 84 82 80 78. இப்போ பாருங்கள், 6 7 8 9 10 11 12 எல்லாத்துக்கும் மைனஸ் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா எல்லாத்துலேயும் மைனஸ் இருக்குது. அதில் ஆன்சர் என்ன, -78. இப்படியும் போடலாம். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு தெரியல இப்படி போடுறதா இருந்தாலும் ஃபார்மில் ப்ரொசீஜர் தெரியலனா இப்படியும் நம்ம போட்டு கண்டுபிடிக்கலாம். பட் ப்ரொசீஜர் படி எப்படி போடணும்னா நம்ம ரிவர்ஸில் எழுதிட்டிங்களா, மைனஸ் கொஷினில் கடைசியிலிருந்து 12வது உறுப்பு கேட்டிருக்காங்க. -100 -98 etcetera -6 -4 -2. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். காமன் டிஃப்ரென்ஸ் ஃபார்முலா என்ன, T2 - T1. இது T1, இது T2. ஓகேங்களா? அப்போது இது முதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு. ஏன்னா கொஸ்டினில் கடைசியிலேருந்து இறுதியிலேருந்து 12வது உறுப்பு தான் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம ரிவர்ஸில் எழுதிக்கிறோம். அப்போ T2ஓட வேல்யூ -98, இடையில் ஒரு மைனஸ் இருக்குங்களா, அந்த மைனஸ். அடுத்ததாக T1ஓட வேல்யூ -100.
இப்போது -98 மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் 100. அப்போ டியோட வேல்யூ என்ன வரும்? -98 ப்ளஸ் 100 சேர்த்தா ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? டியோட வேல்யூ என்ன? ப்ளஸ் 2. ஞாபகம் வச்சுக்கோங்க, டியோட வேல்யூ ப்ளஸ் 2. இப்போ நம்ம சம்முக்கு போவோம். கொஷினில் T12 கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் உறுப்பு என்ன? -100. அப்போது ஃபார்முலா என்ன? நார்மலாக TN formula A plus n minus 1 into D. நம்ம கண்டுபிடிக்க போகிறது 12வது உறுப்பு. அப்போது T12 equal to ஏவோட வேல்யூ எவ்வளோ? -100 ப்ளஸ் என்னோட வேல்யூ என்ன? 12. 12 மைனஸ் 1. டியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? 2ன்னு கண்டுபிடிச்சோம். இப்போ பாருங்கள், -100 ப்ளஸ் 12 மைனஸ் 1 11, பக்கத்தில் ஒரு 2 இருக்குது. ஓகேங்களா? அப்போது -100 ப்ளஸ் 11 2 22. அப்போது -100ல் ப்ளஸ் 22 போச்சுன்னா சிம்பிள் மாறி இருந்தால் என்ன பண்ணோம்? கழிச்சிட்டு பெரிய நம்பரோட சிம்பிள் எதுவோ அதை போட்டுக்கணும். அப்போ 100ல் 28 போனால் 22 போனால் 78. 100 பெரிய நம்பரான 100க்கு மைனஸ் சிம்பிள் இருக்குது. அப்போ ஆன்சர் -78. ஓகேங்களா? இது ப்ரொசீஜர் படி போடுறது. ஓகேங்களா? சப்போஸ் இது 12வது டேர்ம்னு கொடுத்ததால நம்ம ஈஸியாக போட்டுட்டோம். அதுவே 89வது டேர்ம் 70வது டேர்ம்னு கொடுத்தா நம்மளால் போட்டுட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? அப்போல்லாம் இந்த ஃபார்முலா படி தான் நம்ம போய் ஆகணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்போ ஆன்சர் என்ன? -78. ஓகேங்களா? அடுத்த கேள்வி. இது ஒருத்தவங்க ஏபிலேருந்து சம்மே போடலன்னு சொல்லிட்டு தோழர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் ஏபிலேருந்து ஒரு சம்மை இன்றைக்கி பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒரு குறிப்பிட்ட தொகையானது 3 ஆண்டுகளில் 12% தனி வட்டி வீதத்தில் 17,000ஆக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. இங்கிலீஷில் the principal become 17,000 at the rate of 12% simple interest in 3 years. Find the principal. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னாலே என்ன ஃபார்முலா போடுவோம்? SI equal to PNR by 100. ஓகேங்களா? இதுதான் நம்ம தனி வட்டினாலே போடுவோம். கொஷினை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தொகை. ஓகேங்களா? எவ்வளோ தொகைன்னு தெரியல, அது வட்டியோடு சேர்த்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 17,000 கொடுத்துருக்காங்க 3 வருஷத்தில். ஓகேங்களா? 3 ஆண்டுகளில் 12% தனி வட்டியில். கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா அசல் தொகையை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பிரின்சிபல் பிகம்ஸ் 17,000 அசல் தொகையானது ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னவா 3 வருஷத்தில் 12% வட்டி விகிதத்தில் 17,000 கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அப்படி கிடைச்சா அசல் தொகையை அவங்க எவ்வளோ தொகையை கொடுத்துருப்பாங்க, அசலாக எவ்வளோ காசு கொடுத்துருப்பாங்கன்றது தான் கேள்வி. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஷின். ஓகேங்களா? அசலை கேட்டு, அதாவது வட்டியோடு வட்டி அசல் ரெண்டுத்தையுமே சேர்த்து கொடுத்துட்டு நம்மக்கிட்ட அசல் மட்டும் கேட்டால் ஃபார்முலா என்னன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. A equal to P into 1 plus NR by 100. ஓகேங்களா? இதுதான் அதுக்கான ஃபார்முலா. அதாவது மொத்த தொகையை கொடுத்துட்டு அசல் கேட்டாங்கன்னா ஃபார்முலா என்னன்னா A equal to P into 1 plus NR by 100. இந்த ஃபார்முலா எப்படி வருது? ஓகேங்களா? இந்த ஃபார்முலா எப்படி வருதுன்னு பார்த்துடலாங்களா? ஏன்னா வெறும் மனப்பாடம் மட்டும் பண்ணக்கூடாது, ஃபார்முலாவையும் புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏ அமௌண்ட்டு மொத்த தொகை, மொத்த தொகைனா என்ன? வட்டியும் அது கூட அசலும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. ஓகேங்களா? அப்போது வட்டி எவ்வளோ? ஃபஸ்ட்டு நம்ம மொத்த தொகை போடுவோம். மொத்த தொகை ஏ. ஓகேங்களா? மொத்த தொகை அமௌண்ட்டுன்னு வச்சுக்கோங்க, அது ஏ. ஓகேங்களா? அசல் எவ்வளோ? பிரின்சிபல், அசலை பிரின்சிபல்னு வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்து தான் வட்டி. வட்டிக்கான ஃபார்முலா என்ன? PNR by 100, PNR by 100. இப்போ பாருங்கள், ஏ ஈக்குவல் டு இந்த பியை மட்டும் நான் வெளியே எடுத்துடுறேன். பியை வெளியே எடுத்துடுறேன். இங்கே என்ன இருக்கும்? அப்போது பியை வெளியே எடுத்துட்டோம், அங்கே 1 இருக்குங்களா? இங்கேருந்து பி எடுத்துட்டா என்ன இருக்கும்? NR by 100. ஓகேங்களா? அப்போது இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோன்னா, இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சு? மொத்த தொகை ஈக்குவல் டு பிரின்சிபல், அதாவது அசல் தொகை ப்ளஸ் வட்டி, தனி வட்டி PNR by 100. இதுலேருந்து பியை வெளியே எடுத்துடுறோம். வெளியே எடுத்துட்டா நமக்கு என்ன கிடைக்குது? ஷார்ட் ஃபார்மாக 1 ப்ளஸ் NR by 100. ஓகேங்களா? இதுதான் அந்த ஃபார்முலா. இதை தான் சுருக்கி நம்ம சிம்பிளாக A equal to P into 1 plus NR by 100 எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த இதுல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோன்னா நமக்கு அசல் தொகை எவ்வளோன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? ஃபார்முலா என்ன? A equal to P into 1 plus NR by 100. ஓகேங்களா? நமக்கு அமௌண்ட்டு மொத்த தொகை எவ்வளோன்னு தெரியும். மொத்த தொகை எவ்வளோ? 17,000 ரூபாய். அடுத்ததாக பிரின்சிபல், அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? பி தான் கண்டுபிடிக்க போகிறோம். 1 ப்ளஸ் என். ஓகேங்களா? என்ன எத்தனை வருஷம்? 3 வருஷம், 12% வட்டி. அப்போ என்ன 3. அடுத்ததாக ஆர் 12% வட்டி டிவைடட் பை 100. இப்போ பாருங்கள், 17,000 ஈக்குவல் டு பி இன்ட்டு 1 இன்ட்டு 100 100. ஓகேங்களா? 100 ப்ளஸ் இது 3 12 எவ்வளோ? 36. அப்போ 100 ப்ளஸ் 36 136 பை 100. 136 பை 100. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை அப்படியே கழிக்க போகிறோம். நமக்கு தேவை பி வேல்யூ தான் தேவை. ஓகேங்களா? பியை இங்கே வச்சுப்போம். இந்த 100 வகுத்தல் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் பெருக்கலுக்கு மாறிடும். ஓகேங்களா? கீழே பெருக்கல்ல இருக்கிற இந்த 136 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போனால் வகுத்தலுக்கு வந்துடும். அப்போது 136. அப்போ பியோட வேல்யூ என்ன? 17,000 இன்ட்டு 100. ஓகேங்களா? கூட ஒரு 2 0 சேர்ந்துக்குது. ஓகேங்களா? இல்லைன்னா அப்படியே வச்சுப்போம். இந்த 2 0 அப்படியே வச்சுப்போம். இப்போ 17,000 136ஆல் வகுப்போம். ஓகேங்களா? வகுத்து பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு எதுவுமே தெரியலன்னா ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே அடிப்போம். ஓகேங்களா?
6 2 12, பேலன்ஸ் 1, 8 2 16. இதை அடித்தோன்னா 17,000த்தில் பாதி 8,500. ஓகேங்களா? இந்த சைடில் போகிறேன் 8,500. திரும்ப இதை அடித்தோன்னா 34. ஓகேங்களா? 3 2 6, 4 2 8. இப்போ 8,500 ரெண்டால் அடிச்சோன்னா எவ்வளோ வரும்? 4,250. ஓகேங்களா? இதில் பாதி 8,500ல் பாதி 4,250. இது இன்னமும் அடிக்கலாங்களா? 17 2 34. இதை அடிச்சோன்னா என்ன கிடைக்கும்? 2 2 4, ஓ 2 2, 25 2 50. அப்போது இந்த 17,000 அடித்தா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? 21 25ன்னு கிடைக்குது. 21 25, இங்கே 17ன்னு இருக்குது. இப்போது இந்த 2125 17ஆல் வகுத்து பார்ப்போம். 2125 17ஆல் வகுத்தோன்னா ஓர் 17 17, பேலன்ஸ் என்ன வரும்? 4 வருங்களா? 42, 2 17 34. இப்போ பேலன்ஸ் என்ன வரும்? 8, இன்னொரு 5 இருக்குங்களா? அந்த 5 இறக்கிட்டோன்னா 85. அப்போது 5 17 85, அப்போ 0. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வருது? இதை 17ஆல் அடித்தோன்னா 2125 125ன்னு கிடைக்குது. ஓகேங்களா? 125 இங்கே ஒரு 100, ரெண்டுத்தையும் பெருக்குனா எவ்வளோ வரும்? 125 இன்ட்டு 100 12,500. அப்போது அசல் தொகை பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா P equal to 12,500. Option B 12,500 என்பதே சரியான விடை. ஓகேங்களா? ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தொகை கொடுத்துட்டு அசலை கேட்டாங்கன்னா A equal to P into 1 plus NR by 100. ஓகேங்களா? இது எப்படி வருது? அசலையும் வட்டியும் சேர்த்து கூட்டி போட்டோன்னா நமக்கு மொத்த தொகை வரும். அந்த பியை மட்டும் நம்ம காமனாக வெளியே எடுத்துட்டோம். எடுத்துட்டா 1 ப்ளஸ் NR by 100 அப்படின்னு இந்த ஃபார்முலாவில் கிடைக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்றைக்கி நம்ம நேர்மாறல் எதிர்மாறல், ஓகேங்களா, நேற்றுக்கு வீடியோவில் போட்டிருந்தோம், அது புரியலைன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அதையும் லாஸ்ட்டில் பார்த்துடலாம். ஓகேங்களா? நேர்மாறல்னா என்ன, எதிர்மாறல்னா என்னென்னு ரெண்டு செம்மை நம்ம ஒரே நேரத்தில் சால்வ் பண்ணி டிஃப்ரென்ஸை பார்த்துடலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். A is shorter than B but, இது ஒரு ரீசனிங் சம். ஓகேங்களா? A is shorter than B but taller than C. D is shorter than A but taller than C. E is shorter than B but taller than A. பார்க்குறதுக்கு ஏதோ நம்மளை குழப்புற மாதிரி கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு நினைப்போம். பட் ரொம்ப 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 எளிமையான ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப எளிமை தான். ஏ பியை விட சிறியதும் சியை விட பெரியதுமாய் இருக்கிறது. ஓகேங்களா? டி ஏஐ விட சிறியதும் சியை விட பெரியதுமாய் இருக்கிறது. இ பியை விட சிறியதும் ஏஐ விட பெரியதுமாய் இருக்கிறது எனில் இதில் மிகவும் சிறியது எது? ஷார்ட்டஸ்ட் பர்சன் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, A is shorter than B. ஓகேங்களா? ஏ வந்து பியை விட ஷார்ட்டராக இருக்கார். ஏ பியை விட சிறியவர். அப்போது ஏ வந்து சிறியவர், பி வந்து பெரியவங்க. ஓகேங்களா? ஹைட்டாக இருக்கிறவங்கள மேலே போட்டிருக்கோம். ஏ பியை விட யார் சிறியதாக இருக்காங்களா? ஏ சிறியதாக இருக்காங்க. ஓகேங்களா? A is shorter than B. ஓகேங்களா? ஏ பியை விட சிறியதும் சியை விட பெரியதும். அப்போ ஏன்றவர் என்னன்னா பியை விட சின்னதாக இருக்கார். ஓகேங்களா? A is shorter than B but taller than C. அப்போது சி ஏவை விட சின்னதாக இருக்கார். ஓகேங்களா? ஏ விட சின்றவர் என்ன சின்னதாக இருக்கார், ஹைட்டில் சிறியதாக இருக்கார். பி வந்து ஏவை விட பெருசாக இருக்காங்க. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், D is shorter than A. டின்றவங்க என்னென்னா ஷார்ட்டர் தென் ஏ, டி ஏஐ விட சிறியதும். அப்போ டின்றவங்க ஏஐ விட சிறியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சின்னு ஒருத்தவங்க என்னென்னா ஏஐ விட சிறியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏ விட ஷார்ட்டராக சின்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி ஏவை விட டின்னு ஒருத்தவங்க ஷார்ட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க சியை விட பெரியவங்களா சின்னவங்களா அப்படின்னு நமக்கு குறிப்பில்லை. அதனால் சைடில் டியை வச்சுப்போம். ஓகேங்களா? அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், பட் டாலர் தென் சி. அப்போ பாருங்கள், D is shorter than A. D வந்து ஏயை விட சின்னவங்க, சிறியதாக இருக்காங்க ஹைட்டில், பட் டாலர் தென் சி, சியை விட ஹைட்டாக இருக்காங்க. அப்போது சியை விட ஹைட்டாக இருக்காங்க, ஏயை விட சின்னதாக இருக்காங்கன்னா அப்போ இடையில வருவாங்க. அப்போ ஏ பெரியவர், ஏ விட டி கொஞ்சம் சின்னவங்க, டியை விட சின்றவங்க ரொம்ப சின்னவங்க. அடுத்ததாக தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். E is shorter than B. E பார்த்தோன்னா ஷார்ட்டர் தென் பியை விட ஷார்ட்டராக இருக்காங்க. பிக்கு கீழே 3 பேர் இருக்காங்க. ஆனால் ஈன்றவங்க எங்கே வராங்கன்னு தெரியல. ஓகேங்களா? அடுத்தது படிப்போம். பட் டாலர் தென் ஏ. ஓகேங்களா? ஏ விட பெருசாக இருக்காங்களா, ஏ விட பெரியதுமாக இருக்கிறாங்க. அப்போ ஈன்றவங்க இந்த இடத்துல வருவாங்க. பியை விட சின்னவங்க, ஏயை விட பெரியவங்க. அப்போது கொஷினில் இதில் யார் சின்னவங்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறதுல ஹைட்டாக இருக்கிறது பி, அதுக்கு அடுத்ததாக இ, அதுக்கு அடுத்ததாக ஏ, அதுக்கு அடுத்தது டி, லாஸ்ட்டில் சி. அப்போ ஆன்சர் என்ன? இருக்கிறதுலே ஷார்ட்டஸ்ட், இருக்கிறதுலே சிறியது யாருன்னா சி. ஆப்ஷன் சி, சி தான் இருக்கிறதுலே சிறியவங்க. ஓகேங்களா? பார்க்குறதுக்கு ஏதோ குழப்புற மாதிரி இருக்கும், ஆனால் சால்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு ரீசனிங் சம் தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, A is to B equal to 2:3, C is to D equal to 4:7, then A is to D is. ஓகேங்களா? ரொம்ப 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 எளிமையான ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஏபி சிடி கொடுத்துட்டு ஏசியோ ஏபியோ அல்லது ஏடியோ கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஏபிசிடி ஓகேங்களா இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்ததாக ஏ. ஓகேங்களா? ஏக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறது ஏ, ரெண்டாவது இருக்கிற வேல்யூ பி. அதே மாதிரி சிக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறது சியோட வேல்யூ, டிக்கு ரெண்டாவது இருக்கிறது ரெண்டாவது வேல்யூ. இது எப்படி இருக்குன்னு புரியுதுங்களா? ஏ is to Bina A by பின்னு அர்த்தம். ஓகேங்களா? A by B equal to 2/3. அப்போ ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3. அதே மாதிரி சி is to Tina எப்படி எழுதலாம்? சி பை டின்னு எழுதலாம். ஈக்குவல் டு 4:7னா சியோட வேல்யூ 4, டியோட வேல்யூ 7. ஓகேங்களா? அதை தான் ஈஸ்ட்டில் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ என்ன? 2, பியோட வேல்யூ 3. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும்னா சி is to டியில் சியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 4. இந்த 4ஐ ரெண்டாவது கொடுக்குற வேல்யூவை மேலே போடாமல் கீழ் ஸ்டெப்பில் போடணும். சியோட வேல்யூ 4, டியோட வேல்யூ 7.
ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏபிசிடின்னு போட்டுக்கணும். ஏவோட வேல்யூ என்ன, பியோட வேல்யூ என்ன, ஃபஸ்ட்டு ரேஷியோவை ஃபஸ்ட்டு ரோவில் போடணும். அடுத்ததாக ரெண்டாவது ஒரு ரேஷியோ இருக்குங்களா, சிஇடின்னு, அந்த சிஇடியோட வேல்யூவை அடுத்த ரோவில் சிஇடின்னு போட்டுக்கணும். சிக்கு நேராக டிக்கு நேராக. ஓகேங்களா? ஏவோட வேல்யூ ஏக்கு நேராக, பியோட வேல்யூ பிக்கு நேராக போட்டோமா, அதே மாதிரி ரெண்டாவது ரோவில் சிக்கு நேராக சி வேல்யூ, டிக்கு நேராக டி வேல்யூ. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு இடத்துல கேப் இருக்குங்களா, இங்கே ஒரு ரெண்டு இடம் கேப் இருக்குது. இப்போ இந்த சிக்கு பக்கத்தில் என்ன வேல்யூ இருக்குன்னு பாருங்கள். சிக்கு பக்கத்தில் என்ன வேல்யூ இருக்குது, 3 இருக்குது. அப்போ இந்த கேப்பில் ரெண்டு இடத்துலையும் நான் 3 போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஏ பாருங்கள், ஏ பி இது ரெண்டுத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற நம்பர் 4. புரியுதுங்களா? இந்த இடத்துல கேப் இருந்துச்சு, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பர் என்ன, 3 இருந்துச்சு. ஓகேங்களா? 3 இருந்துச்சு. அதனால் ரெண்டு இடத்துலையும் நான் 3 வச்சு ஃபில்லப் பண்ணிட்டேன். இப்போது இந்த ரெண்டு இடத்துல கேப் இருக்குது, இந்த ரெண்டு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பர் எது, 4. ஓகேங்களா? மேலெல்லாம் பார்க்கக்கூடாது, பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ 4, இங்கேயும் 4. இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தையும் பெருக்கி போடுங்க, 2 4 8. ஓகேங்களா? இங்கே ஆக்சுவலாக A is to B is to C is to D. ஓகேங்களா? A is to B is to C is to D இதுதான். ஓகேங்களா? இப்போ 2 4 8, 3 4 12, 4 3 3 4 எவ்வளோ, அதுவும் 12. ஓகேங்களா? 3 4 12, 7 3 21. இப்படி ஆகிடுச்சுங்களா? இப்போது கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், ஏ is to D கேட்டிருக்காங்க. ஏ is to D பாருங்கள், ஏக்கு நேராக நமக்கு என்ன வேல்யூ வந்திருக்கு, 8. டிக்கு நேராக என்ன வேல்யூ வந்திருக்கு பாருங்கள், 21. அப்போ ஆன்சர் என்ன, 8:21. ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள். எஸ், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏவே இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி ரேஷியோவில் 4 வேல்யூ கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிற 2 வேல்யூ போட்டுட்டு அடுத்த ரோவில் அடுத்த 2 வேல்யூ பண்ணோம். இருக்கிற கேப்பில் பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ, இங்கே 3 இருந்தாலும் 3 போடலாம், 2 இருந்தாலும் 2 போடணும். என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே பக்கத்தில் ஃபில் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதுக்கு <coughs> பக்கத்துலேயும் என்ன நம்பர் இருக்கோ அதை ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் பெருக்கி போடணும். ஓகேங்களா? 2 4 8, 3 4 12, 3 4 12, 7 3 21 அப்படின்னு பெருக்கி போடணும். அவங்க எந்த வேல்யூ கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். பார்த்துட்டு இருக்கிற வேல்யூ எடுத்து போட்டோன்னா ஆன்சர் வந்துடும். சப்போஸ் ஓகேங்களா, இங்கே 8:24ன்னு இருக்குன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு 8:24ன்னு வருதுன்னா ஆப்ஷனில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா 1:3ன்னு கொடுத்துருப்பாங்க. அங்கே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்னும் கூட கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஓர் 8 8, 3 8 24, இல்லை ஒரு 8 8 3 8 24ன்னு இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணியும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? எப்படி கேட்டாலும் ஆன்சர் அதுதான். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் 8:21. அடுத்த கேள்வி, 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாள்களில் செய்தனர். ஓகேங்களா? 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய ஆகும் நாட்கள். A mat of length 180 meter is made by 15 women in 12 days. Then the time taken <coughs> for 32 women to make a mat of length 512 meter. ஓகேங்களா? 512 meter is ரொம்ப சிம்பிள். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஃபார்முலா என்ன? M1 D1 H1. இந்த மாதிரி ஆட்கள் நாட்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வேலை, இதை பற்றிலாம் கொடுத்துருந்தா M1 D1 H1 divided by W1 equal to M2 D2 H2 divided by W2. ஓகேங்களா? இதில் ஹவர்ஸ் கொடுக்கல, அதனால் அதை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மென்ஸ் ஆர் மெம்பர்ஸ். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி எந்த கவுண்ட்டு கொடுத்தாலும் இந்த எம்மில் போட்டுக்கணும். எம்மோட வேல்யூ ஃபஸ்ட்டு எவ்வளோ? 15 பெண்கள். அந்த 15 போட்டோம். எத்தனை நாட்களில்? 12 நாட்களில். எத்தனை பாய்களை செய்கிறாங்கன்னு பார்த்தோன்னா 180 மீட்டர் நீளமுள்ள பாயினை செய்கிறாங்க. ஓகேங்களா? இது அவங்க செஞ்ச வேலை தானே, அதனால் ஒர்க் டன்னில் போடணும் இதை. ஓகேங்களா? அவங்க செஞ்ச வேலைன்றதுனால இது கீழே ஒர்க் டன்னில் போடணும். 180 ஈக்குவல் டு 512 மீட்டர் பாயினை அவங்க செய்கிறதுக்கு 32 பெண்கள் செய்கிறாங்க. எத்தனை நாட்கள்? ஓகேங்களா? இந்த D2, அந்த D2 எத்தனை நாட்கள் ஆகும்? கொஷினில் எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அந்த D2வை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 180 பாருங்கள், இங்கே 180 இருக்குது, 32 512. இப்போ என்ன பண்ணலாம்? நமக்கு தேவை D2. ஓகேங்களா? அதனால இந்த 512 மேலே எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ என்ன வரும்? 15 × 12 இன்ட்டு இங்கே டிவைடுக்கு இந்த பக்கம் வந்து வகுத்தல் இருக்குது, இதை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் பெருக்கல் ஆகிடுங்களா? அப்போது 512 டிவைடட் பை இங்கே 180 இருக்குது, அப்படியே இந்த 32 பெருக்கல் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் ஆகிடும். ஓகேங்களா? அப்போது 32. ஓகேங்களா? இதை கேன்சல் பண்ணலாங்களா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்னு பாருங்கள். எந்த டேபிள் அடிக்கலாம்? 12வது டேபிளே அடிப்போம். 4 12 12 15 12 180, 15க்கு 15 கேன்சல். இப்போ 32 வாய்ப்பாடால் 512 அடிக்கணும். ஓகேங்களா? நமக்கு பெருசாக இது அடிக்க முடியலன்னா நம்ம சின்னதாக டேபிள்லேயே போயிடுவோம். 2 டேபிளில் அடிப்போம். 16 2 32. இது என்ன வரும்? 2 2 4, பேலன்ஸ் 512ங்களா? அப்போ எவ்வளோ வரும்? 250, 256, 256. ஓகேங்களா? 256 2 512. ஓகேங்களா? திரும்ப இதை அடித்தோன்னா 8 2 16 கீழே போட்டுக்கலாம். 256 டிவைடட் பை 16. ஓகேங்களா? இதை அடித்தோன்னா என்ன வரும்? 8 2 16, 2 2 12 2 24, 8 2 16. திரும்ப 8ஆல் அடித்தோன்னா எவ்வளோ வரும்? ஓர் 8 8 பேலன்ஸ் 6 வருங்களா? ஒரு 8 8 4, 48, 6 8 48. அப்போ இது எத்தனை நாட்கள் ஆகும்னு பார்த்தோன்னா 16 நாட்கள் ஆகும். ஓகேங்களா? அந்த 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் சேர்ந்து செய்ய 16 நாட்கள் ஆகும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான். ஜஸ்ட் நம்ம அடிக்க தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி 5 சம்ஸை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா நேர்மாறல் எதிர்மாறல் கணக்கு. ஓகேங்களா? நேர்மாறல்னா என்ன, எதிர்மாறல்னா என்ன? ஓகேங்களா? இப்போது நேர்மாறல் கணக்கு பாருங்கள். இந்த கொஸ்டின் எடுத்துப்போம். 280 பேர் 2 ட்ரிப்ஸு. ஓகேங்களா? 2 முறை பயணம் செய்கிறாங்க. ஒரு ட்ரிப்புக்கு எத்தனை பேர்னா 280 பேர். ஒரு ட்ரிப்புக்கு இதில் கொஸ்டினில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கின்றனர். ஓகேங்களா? ஒரு முறை 280 பேர், சாரி ஒரு முறை 140 பேர். ஓகேங்களா? 2 முறைக்கு 280 பேர்னா ஒரு முறைக்கு எத்தனை பேர்? 140 பேர். ஓகேங்களா? அடுத்ததாக 1400 பேர் பயணிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு மணி நேரத்திற்கு 140 பேர் ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா 1400 பேர் போகிறதுக்கு எத்தனை ட்ரிப்ஸ் தேவை? ஓகேங்களா? எத்தனை முறை அவங்க பயணம் செய்யணும்? ஓகேங்களா? ஒரு ட்ரிப்புக்கு 140 பேர், 1400 பேர் ட்ராவல் பண்ண எத்தனை ட்ரிப் ஆகும்? அதுதான் கேள்வி. ஓகேங்களா? இப்போது இந்த கொஷினை நல்லா கவனிங்க. எக்ஸ். ஓகேங்களா? இப்போது ஒரு ட்ரிப்புக்கு 140 பேர். ஓகேங்களா? அப்போது 10 ட்ரிப்புக்கு 1400 பேர். இது வாய் கணக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த 140லேருந்து 1400. ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன ஆக போகுதுன்னா அதிகரிக்க போகுது. 140 நபர்கள்லேருந்து எத்தனை நபர்களாக மாறுது? 1400 நபராக அதிகரிக்குது. ஓகேங்களா? அப்படியே இங்கே வாங்க. இப்போது ஒரு மணி நேரம் 140 பேருனா அப்போது 1400 பேருக்கு கண்டிப்பாக ட்ரிப் வந்து அதிகமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஒரு ட்ரிப்புக்கு 140 பேர் போகிறாங்கன்னா அப்போ 1400 பேர் போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பை விட அதிகமான ட்ரிப்ஸ் தான் போய் ஆகணும். ஓகேங்களா? வாய் கணக்கில் 10 ட்ரிப் வருதுங்களா? அப்போது நமக்கு நார்மலாக இந்த 10 ட்ரிப்புன்னு தெரியாமல் அட்லீஸ்ட் 1480 பேர்னு கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு நம்ம கரெக்டாக கணக்கு போட முடியாது. ஓகேங்களா? இப்போது எத்தனை ட்ரிப் போனாங்கன்னு இது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பை விட அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது இதுவும் ஏரோ மேலே தான் போடணும். இந்த மாதிரி ரெண்டு ஏரோவும் ஒரே மாதிரி இருந்தால் ஓகேங்களா, இந்த டைமும் இந்த ட்ரிப் கணக்கும் அதிகமாகும், இங்கே பேசஞ்சரோட கவுண்ட்டும் அதிகமாகும். ஒரு மணி நேரத்துக்கு 140 பேர், அப்போ 1480 பேர் ட்ராவல் பண்ணால் கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தை விட அதிகமாக தான் ஆகும். ஓகேங்களா? அப்போ ஒரு மணி நேரத்தை விட அதிகமாக ஆகுதுன்னா இப்படி ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இங்கே 140 பேர், 140 பேருன்றது அடுத்ததாக எத்தனை பேர் போகிறாங்கன்னா 1400 பேர் போக போகிறாங்க. அப்போது இந்த ஏரோ மார்க்கும் மேலே பார்த்தா மாதிரி தான் இருக்கும். இப்படி நேர்மாறல் இருந்தால் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கணும். கிராஸ் மல்டிப்ளை பண்ணோன்னா 1400ங்களா, 1400 இன்ட்டு 1 ஈக்குவல் டு 140 into X.
140ஆல் அடிச்சோன்னா 10. எக்ஸோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும்? 10. அப்போ எத்தனை ட்ரிப் போகணும்? 10 ட்ரிப்ஸ் போகணும். ஓகேங்களா? 10 முறை பயணம் செஞ்சால் தான் 1400 பேரை கொண்டு போக முடியும். ஓகேங்களா? அதுவே அடுத்த கொஸ்டினை பாருங்கள். ஒரு தோட்டத்தில் களை எடுக்க 6 தோட்டக்காரர்களுக்கு 120 நிமிடம் ஆகுது. 6 தோட்டக்காரர்களுக்கு 120 நிமிடம் ஆகுது. ஓகேங்களா? அதே வேலையை 30 நிமிடத்தில் செய்யணும். 30 நிமிடத்தில் செய்யணும்னா எத்தனை ஆட்கள் தேவை? இப்போ பாருங்கள், 120 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷமாக குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? 120 நிமிஷத்துலேருந்து அடுத்த டேட்டா என்னவாக குறைஞ்சிருக்கு? 30 நிமிடங்களாக குறைஞ்சிருக்கு. இப்போது ஒரு வேலையை நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன வேலை இருக்குது. ஓகேங்களா? அதை ஒரு ஆள் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலைக்கு 1 மணி நேரம் ஆகுதுன்னா, 2 ஆள் சேர்ந்து செஞ்சால் என்ன ஆகும்? அந்த வேலையை அரை மணி நேரத்தில் முடியும். ஓகேங்களா? Simple concept. அதே மாதிரி தான் இப்போ இந்த 120 நிமிஷத்தில் செய்கிற வேலையை 30 நிமிஷத்தில் முடிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஆட்களை நிறைய பேரை வேலைக்கு வைக்கணும். ஒரு வேலையை நிறைய பேர் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் 120 நிமிஷத்தில் செய்கிற வேலையை 30 நிமிஷத்தில் செய்யணும்னா ஆட்களோட எண்ணிக்கை 6லிருந்து அதிகமாகணும். புரியுதுங்களா? 120 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷமாக குறையுது. ஆனால் ஆட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது? அதிகமாகுது. அதே முன்னாடி கணக்கு பார்த்தீங்கன்னா 140 நிமிஷத்துலேருந்து 140 பேர்லேருந்து 1400 பேராக அதிகமாகுது. அதே மாதிரி ஒரு ட்ரிப் போகிறன்றது எத்தனை ட்ரிப் அதிகமாகுது? 10 ட்ரிப்ஸாக அதிகமாகுது. ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பை விட அதிகமாக தான் இருக்க போகுது. அப்போது ரெண்டுமே மேலே. ஓகேங்களா? ரெண்டுமே என்னவாக போகுது? அதிகரிக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், 120 நிமிஷத்துலேருந்து 30 நிமிடமாக குறையுது. ஆனால் ஆட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுதுன்னா அதிகரிக்குது. ஓகேங்களா? அப்போது 120 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்தில் ஒரு வேலை செய்யணும்னா கண்டிப்பாக ஆட்களை 6 பேரை விட அதிகமாக தான் நம்ம வேலைக்கு வச்சாகணும். ஓகேங்களா? ஒரு பெரிய லேண்ட் இருக்குது, அதை ஒருத்தராக க்ளீன் பண்ணால் இப்படியே வச்சுப்போம். 6 பேராக க்ளீன் பண்ணால் 120 நிமிஷம் 2 மணி நேரம் ஆகுதுன்னா அதை அரை மணி நேரத்தில் முடிக்கணும். பண்ணால் என்ன பண்ணணும்? இன்னும் ஒரு 10 பேரோ 5 பேரோ வேலைக்கு சேர்க்கணும். அப்போ 10 பேரோ 20 பேரோ வேலை செஞ்சாதான் அந்த இடத்த அரை மணி நேரத்தில் க்ளீன் பண்ணி முடிக்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி. ஓகேங்களா? இது அதிகரித்து இது குறைஞ்சாலோ அல்லது இது அதிகரித்து இதோட எண்ணிக்கை குறைஞ்சாலோ இது வந்து எதிர்மாறல் கணக்கு. எதிர்மாறல் கணக்குனா அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கணும். 6 into 120 equal to x into 30. ஓகேங்களா? இதை அப்படியே பெருக்கிக்கணும், இதை அப்படியே பெருக்கிக்கணும். இப்போ 30ஆல் அடிச்சோன்னா 4. அப்போது எத்தனை பேர் வேலை செய்யணும்னா அந்த இடத்த அரை மணி நேரத்தில் முடிக்க முடியும்னா 24 பேர் வேலை செஞ்சால் அந்த இடத்த அரை மணி நேரத்தில் க்ளீன் பண்ணி முடிக்க முடியும் அந்த கார்டனை. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்படி இதோட வேல்யூ குறைஞ்சி இதோட வேல்யூ அதிகரித்தா அது எதிர்மாறல். எதிர்மாறல் வந்தால் அப்படியே பெருக்கிக்கணும். இருக்கிறத 6 இன்ட்டு 120 எக்ஸ் இன்ட்டு 30ன்னு அப்படியே பெருக்கிக்கணும். அதுவே ஓகேங்களா, இதுவும் அதிகரிக்குது. 140 பேர்லேருந்து 1400 பேர். ஃபஸ்ட்டு ட்ரிப்புன்னு 140 பேருனா அடுத்ததாக அவங்க மொத்தமாக எத்தனை பேரை கூட்டிகிட்டு போக போகிறாங்க? 1400 பேரை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அப்போது ஆட்களோட எண்ணிக்கை அதிகரிக்குதுங்களா? அப்போது ஏரோ மார்க் மேலே. இங்கே ஒரு ட்ரிப் போகிறது அடுத்ததாக 1400 பேரை கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பை விட அதிகமாக தான் ஆகும். அப்போ இந்த ஏரோ மார்க்கும் மேலே இப்படி இருந்தால் இது நேர்மாறல். நேர்மாறல்னால் என்ன பண்ணோம்? கிராஸில் பெருக்கணும். என்ன பண்ணோம்? கிராஸில் பெருக்கணும். இந்த நேர்மாறல் கணக்கு இருந்தால் அப்படியே கிராஸில் 1 இன்ட்டு 1400, அடுத்ததாக எக்ஸ் இன்ட்டு 140, இது அடிச்சோன்னா 10 ட்ரிப்புன்னு நமக்கு கிடைக்கும். இதுதான் நேர்மாறல், இது எதிர்மாறல். ஓகேங்களா? நேர்மாறலாக இருந்தால் கிராஸில் பெருக்கிக்கணும், எதிர்மாறலாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே பெருக்கி ஈக்குவல் டு இடையில போட்டோன்னா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? கிளியர் ஆகிடுச்சுங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். நாளை இதே மாதிரி 5 கேள்விகளை சந்திப்போம். நன்றி.